திம்மரச நாயக்கனூர் சண்முக சுந்தரபுரத்தில் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம், நாடக மேடை அமைக்க ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ தலைமையில் பூமி பூஜை 20ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் நடந்தது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஒன்றியத்தில் உள்ள திம்மரசநாயக்கனூர் மற்றும் சண்முக சுந்தரபுரத்தில் சிதிலமடைந்த பழைய ஊராட்சி மன்ற கட்டிடத்தை இடித்து, அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் தலா 32 லட்சம் மதிப்பில் புதிய ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம் கட்ட ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. மேலும் திருமலாபுரம் ஊராட்சியில் உள்ள பந்துவார்பட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியின் கீழ் 12.5 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு, புதிதாக நாடக மேடை கட்ட பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மொட்டனூத்து ஊராட்சியில் பகுதி நேர ரேஷன் கடையை ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜன் திறந்து வைத்து விற்பனையை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜாராம், பேரூர் கழக செயலாளர் பூஞ்சோலை சரவணன், ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் அக்ஷயா, ரத்தினம், அறநிலைத்துறை அறங்காவலர் ராம்குமார் மற்றும் ஒப்பந்தக்காரர்கள் சுரேஷ், கோவிந்தராஜ் உள்ளிட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் மற்றும் ஒன்றிய அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.